ஹலோ ஆல், எவ்வளோ தான் பிஸ்கெட் வெரைட்டிஸ் மார்க்கெட்டில் வந்தாலும் நம்ம ஆல் டைம் ஃபேவரேட் வந்து டீ கடை Salt Biscuit தான். அதை எப்படி வீட்டிலேயே பண்ணலான்னு பார்க்கலாம். பிஸ்கெட் செய்யறதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். மறக்காமல் சர்க்கரை கூட ஒரு நாலு ஏலக்காய் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு டம்ளர் ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி நான் தட்டுற மாதிரி ரெண்டே விரலில் மெதுவாக தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட விரிசல் இருக்கக்கூடாது. ரொம்ப மெலிசாக தட்டிடாதீங்க, அப்புறம் பிஸ்கெட் உப்பி வராது. இப்போ ஒரு இட்லி பிளேட்டில் நல்லா எல்லா பக்கமும் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஓவன் இல்லாமல் கடாயில் தான் பேக் பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் கல்லுப்பு சேர்த்து சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு three to five minutes pre heat பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட அடி கனமான பாத்திரம் இருந்ததுன்னா கல்லுப்பு ஆட் பண்ண தேவையில்ல, அப்படியே ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பிளேட் உள்ளே வச்சு லிட் க்ளோஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேம்லேயே பேக் பண்ணி எடுத்தால் சூப்பராக Salt Biscuits ரெடி ஆகிரும். அண்ட் நம்ம ஓவனில் பேக் பண்ணாதனால பிஸ்கெட்ஸ் எடுத்தோன்னே கிறிஸ்பியாக இருக்காது, ஆறுனதுக்கு அப்புறம் தான் கிறிஸ்பி ஆகும். அண்ட் அவ்வளோதான். உங்கள் யாருக்கெல்லாம் Salt Biscuit பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.